என்னை ஒருவன் கேட்டான், ஏன் சீமான் தமிழ் தமிழ் என்று சாகிறாய் அப்படின்னு. சாராயம் குடிச்சு சாவதற்கு தமிழ் தமிழ் என்று பேசி சாகலாம் என்று. நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என்னரும் தாய்மொழிக்காக சாகலாம். நம்ம எப்படியெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை நமக்குள் தள்ளி ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி நம்மை அப்படி நகர்த்தினார்கள் என்பதை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனுக்கும் உறக்கம் வராது. உங்கள் உடன் பிறந்தான் என்னுடைய கோபம் என்பது என்னுடைய கோபமா? என்னுடைய கோபமா? ஐயாயிரம் ஆண்டுகளாக என் அருமை தமிழ் மக்கள் என்னரும் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கோபம். குறிப்பாக இந்த ஐநூறு ஆண்டுகளாக நம் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த அடர்த்தியான வலியும் காயமும் அதன் வெளிப்பாடுதான் இந்த கோபம். குறிப்பாக நம்முடைய கோபம் என்பது நம் மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாம் வைத்திருக்கிற பேரன்பின் வெளிப்பாடு. நாம் செய்கிற அரசியல் எப்போது உன் எதிரி உன்னை கண்டு கொலை நடுங்குகிறானோ அப்போது உன் பாதை சரியாக இருக்கிறது. அவன் சொல்றானே ஃபிடல் காஸ்ட்ரோ, நீ போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, ஒரு தடையும் இல்லையா, நீ திரும்பி வந்து விடு. ஏன்? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவன் போன பாதை. யாரோ ஒருத்தன் போயிருக்காண்டா, அந்த பாதையில போயிட்டு இருக்கா, அது தவறான பாதை, இங்க வாடா. நீ போகிற பாதையில் இடையூறு, தடை, ஏச்சு, பேச்சு, விமர்சனம் எல்லாம் இருக்கிறதா? போய்கொண்டே இருக்கு, மிகச்சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாய் என்றான். இப்போது கத்துவான், கதறுவான். பிஜேபி எதிர்த்தால் நீ கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி. திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி. தம்பி விஜய் அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே போதும், திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதையே தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள். யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி திராவிடம் பேசுகிறது இது ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. அட்ரா, எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது, அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையேன்ட்டார்.
வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு இருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான். இந்த அற்ப பதர்களாக நமக்கு கால் தூசியோ போய் அங்கிட்டு போய. இங்கே இருக்கிற கூட்டத்துக்கு பல பேருக்கு பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போதவில்லை. ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். அவன் பொழுது போகாம உட்காந்துட்டு பொறணி வச்சுட்டு இருப்பான். களஞ்சி இதை செஞ்சிருக்க கூடாத, ஏகலைவனுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு. எனக்கு நூறு டேரக்டர் இருக்கான். சீமான் அப்படி பேசிருக்கக்கூடாது, சீமானுக்கு எதிரி திமுக தானே, எதுக்கு இதை பேசுகிறாப்புல? சீமான் அங்கே சிவப்பு சட்டை போட்டிருக்கப்படாது, சீமா ஏன் க க கருப்பு கலரில் இது பேண்ட் போட்டிருக்காப்புல? ஆ, அங்கே வேட்டி தான் கட்டி போயிருக்கணும். இவன் டேய் போடாங்கிட்டு. இப்போ நமக்கு என்ன பெருமை? ஏதோ பேசி பொழைச்சிட்டு போகிறான் பாவம். நம்மளை பேசினா தான் அவனுக்கு பத்து காசு பிச்சை போடுறான் நாலு பேர். அதில் இங்கே ஒரு கொடுமை என்ன தெரியுமில? என்னைய பற்றி பேசுகிறத அவனுக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனால் பார்க்குற ஆள் யாரு? ஏன் ஆளு தான். சும்மா விடமாட்டேன் சீமானை, இப்படி ஒரு தலைப்பை போட்டுறான். என்னடா சீமானை, யார் அந்த நாயி, இது யாரு அண்ணனை இதை விட மாட்டேங்கிறான்னு போய் தட்டி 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 பார்த்தோன்னே அவனுக்கு மூணு லட்சம் போய் விழுந்துருது. அந்த நாய் காலையில் ஒரு கட்டிங்கை போட்டு உட்காந்துக்கிட்டு, ஏய் சீமானை உன்னை தெரியாதா, நீ ஏன் அந்த விட அப்படி பேசினாய், அந்த இடத்தில் ஏன் இதை பேசுகிறாய், அவன் பேசிட்டு படுத்துக்கிறான். மறுபடியும் போத தெரிஞ்சவன ஒரு குவாட்டர் வாங்கி போட்டு மறுபடியும் பேசுவான். இவன் எங்கால அவனுக்கு உட்கார்ந்த இடத்துல காசை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய், குற்றம் குறை கூறுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கிறான் ஆபிரகாம் லிங்கன். ஏய் போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போட உட்காரா. என்னைய பேச வேண்டிய தேவை, என்னை எதிர்க்க வேண்டிய தேவை, உன்னை எதிர்க்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கு. அவனை எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு இருக்கா? உன் கடமை என்ன? உன்னை எதிர்ப்பவன், ஏற்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து போராடுகிற பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கு. இப்போ ஏன் நீ விஜய் விஜய் யார் எதுக்குற? அவனுக்கு முன்னாடி போறவன் நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்லப்போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில்ல நமக்கு? அரசியலுங்கிறது இவ்வளவு தாங்க, அவ்வளவு தாங்கன்றப்பல. ஒரு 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 தனி விண்ணூர்தியில் போகிறது, ஒரு மூணு கோடிக்கு இருக்கிற கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில், அதை கொஞ்சம் சத்தமாக படிக்கிறாப்புல, கூட்டமாக நின்று வெளியில் படிக்கிறாப்புல, இவ்வளோதான்.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்குது, அதை எப்படி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. சும்மா இந்த ஊடகம் உட்காந்துக்கிட்டா எல்லா நோய்க்கும் திராவிடம் சொல்லுவாங்கல்ல, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து பெரியார். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தம்பி விஜய். எனக்கு ஒருத்தன் இந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்களில் ஒரு கிழமை ஒரு ஒருத்தன் எழுதிட்டு செத்து போனான். எப்படி அதாவது அவனை என்ன பண்றதுன்னு தெரியல. மிகுதியான் மிக்கவை செய்தாரை, எப்படி சொல்றான் பாருங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தாம் தம் தகுதியான் வென்று விடல். எப்படி சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்கிறவனை நீ என்ன பண்ணணும்னாடா, உன்னுடைய பொறுமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்ங்கிறான். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், அப்படியே பார்த்துருக்கோம். இந்த பாம்பு கீரி சண்டை மாதிரி தான் அது. இப்படி அடிக்கும் பாம்பு அப்படி போகும், இப்படி அடிக்கும் கீரி இப்படி போகும், அப்படி அப்படி தவி அங்கிட்டு உட்காரும். இவர் சோர்ந்து விழுந்தோன்னே சொத்துன்னு அடிச்சு இப்படி போ. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு, நான் ஐயாயிரம் மீட்ரு ஓட்டான். எங்கேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்துலேருந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் எல்லா கடைசி லாஸ்ட் ரவுண்டுன்னு விசில் ஊதான் பாருங்க. நீங்கள் வேணால் எழுதி வைங்க என் உடன் பிறந்தார்களே, ஒரு வயலில் இருக்க மாட்டான், உங்கள் அண்ணன் மட்டும் தான் ஓடிட்டு இருப்பேன். நீங்கள் வேணால் பாருங்களேன். ஏன்னா அவன் எச்சி இழைச்சி நிற்பான், என்ன செய்யறதுன்னு அந்த இடத்துல ஓடுவான். ஒரே ஒரு மகன் அந்த இடத்துல த அவன் நிற்பான். நீங்கள் வேணா பாருங்க, ஒன்றும் முடியாது. இவங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ போயிட்டே இருக்கணும். ரெண்டு கோட்பாடு தான் உனக்கு. எல்லாம் பெரியார் இங்கே இரு, பெரிதாரியார் பெரியார் தான் படிக்க வச்சார் இங்கே இரு, இல்லை என் தாத்தன் காமராஜ் தான் படிக்க வச்சார் என்னோட வா. சரிதானங்கய்யா? சரிதானே? மும்மொழி கொள்கை எவனோடு போ, இருமொழி கொள்கை அவனோடு போ, மொழி கொள்கை ஒரே மொழி தமிழ் என்னோட வா. சரிதானங்கய்யா? திராவிடம் அங்கே நில்லு, தமிழன் என்று இங்கே வா. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவன் எவனும் எனக்கு ஓட்டு போட்டுறாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள், பிறப்பிலிருந்து இறப்பு வரை என் அடையாளம் தமிழன்.
நான் தமிழ் பேரினத்தின் மகன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மகன். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பம் அன்பே அவரது வழியாம் என்று எங்களுடைய தாத்தன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியது போல என் தலைவன் வருகிறான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகிற்கு. அப்படிப்பட்ட உலகில் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ். இந்த பெருமை உனக்கு இருக்குமானால் என்னோட நில், இல்லை நீ திராவிடன் என்று நினைக்கிறவன் அவனோடு நில். இந்த கோட்பாடு தான் இங்கே போர், இந்த கோட்பாடு தான் இங்கே சண்டை. திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணல்ல, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்ணல்ல. தமிழ் தேசியத்தின் கொடிய புண் திராவிடம். இதை கவனிச்சு வச்சுக்கிட்டு நிக்கணும். தமிழர்களுக்கு இவர்களெல்லாம் அடையாளங்கள். இதுவல்ல நம் அரசியல் வரலாறு. முதன் முதலாக என் தாய்மொழியை ஒருவன் குழிந்து ஆ என்று எழுத தொடங்கி அந்த முதல் எழுத்தில் தொடங்கியது என் இனத்தின் அரசியல் வரலாறு. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும், அந்த இடத்தில் தொடங்கியது. எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனத்தின் அரசியல் இருக்குது. ஆதியில் காடுகளிலிருந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார் ஐயா அப்துல் அப்துல் கலாம் அவர்கள். அப்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திலும் என் வீரமும் என் அரசியலும் இருக்குது. சும்மா வந்துக்கிட்டு இங்க வந்து இது இந்த ஐம்பது ஆண்டுக்குள்ள என்னுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை சுருக்குவது என்பது தமிழர் வரலாறே அவனுக்கு இந்தியர் திராவிடர் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியை தமிழர் வரலாறு தமிழர் தொன்மம் என்று சொல்ல எவனுக்கும் நாக்கு வராது. இந்திய நாகரிகம் என்பான், திராவிட நாகரிகம் என்பான். நாம மட்டும் இல்லை என்றால் மூடியிருப்பான். இப்ப நம்ம இருக்கிறனால என்னென்ன ஏ அது கொஞ்சம் மெதுவா தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடு வந்தான் ஒருத்தன் தமிழிலும் ஓதப்படும். நான் வச்சு வெளுத்து விட்டுருவேன்ட்டேன். ஏடா ஆப்பிரிக்கா அமெரிக்காவில் ஆஸ்திரேலியாவில் இட கேட்டேன் தமிழிலும் ஓதப்படும். டேய் என்னடா என் இறைடா, என் மொழி தமிழில் மோதணும். என்னென்னமா பண்ணி பார்த்தானே, வழியே இல்லாம ஓதிட்டு தான் திரும்பினாங்க. வெறியாயிட்டேன். டே முருகா உனக்காக தான்டா பேசிட்டு உன் பேரன். டேய் நீ உன் வேலோட வா, உன் பேரன் உன் தமிழோட வார, ரெண்டு பேரும் திருச்செந்தூர்ல விளையாடுவோம் நான்ட்டேன். அவன் பயந்துட்டான்.
நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க நம்மளெல்லாம் ஆளுக தான் சின்ன ஆளுக, ரொம்ப சீரியஸாக வேலை செய்வோம். அதான் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அவன் ஒன்று தெரியுது, இவன்கிட்ட காசு இல்லைன்னு தெரியுது. அந்த காசு இல்லைன்னா டேய் ரத்தம் சிந்தியாவது நாங்கள் வேலை செஞ்சிருவோம். என் பிள்ளைகள்லாம் எப்படி கொடியேற்றுவான் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி கொடி மாதத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை ரத்தம் கொடுத்து இரநூறு இரநூறு இரநூறா காசு ஏற்று கொடியேற்றினவன். ஆட்டோவை அடமான வச்சு கொடியேற்றினவன் என் பிள்ளை. கால் வராத போது ஒரு கட்டையை ஊண்டிக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு துண்டு சீட்டு துண்டறிக்கையை கொடுத்துட்டு போனார் பாருங்க, அவருக்காக தான். ஒரு பெரியவர் வட மாவட்டத்தில் கூட்டம் நடக்கும்போது நடந்து வராரு. ஒரு பேருந்து நிறுத்தத்தில் இருக்கிற ஒரு பையன் கேட்குறான், எங்கே போறீங்க எங்கே போறீங்க? சீமான் பேசுகிறாருன்னு இருக்காங்க. சீமான் பேச்சை கேட்க போய்கிட்டு இருக்கேன், இருட்டாயிருச்சு போயிடுவேன், அவர் பேசுறதுக்குள்ளே போயிடுவேன். திருப்பி எப்படி போவீங்க? யாராவது என் ஊர் பக்கம் போனால் போவேன், இல்லைன்னா அங்கே படுத்திருந்துச்சு காலையில் நடந்து வருவேன் அப்படின்னு. ஏன் போறீங்க? சீமான் பேச்சை கேட்குறத விட எனக்கு என்ன வேலை இருக்குதுன்னு கேட்குறாப்புல. நான் யாருக்கு பாடுபடுறேன்றா? அந்த என் அப்பா இருக்கான் பாரு, அவனுக்காக தான் கத்திக்கிட்டு இருக்கேன். என் புள்ள ரெண்டு தெருவில் இன்னும் இருக்கு வளைவழியில் பாரு, இப்படி துண்டு இப்படி துண்டறிக்கை வச்சுக்கிட்டா, இப்படி கொடியை பிடிச்சிக்கிறா. அவ ரெண்டு துண்டறிக்கை வச்சுட்டு அக்காவும் தங்கச்சியும் வீதியில் வராளுங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே நான் செய்கிற பணி இவளுக்கு தான் தெரிஞ்சிருச்சு. ஏறி அட்ராசியமானு வெறி வந்துருச்சு. நான் விட்டுட்டு போனாலும் என் பிள்ளைகள் விட்டுட்டு போகாது. ஏய் நான் வந்து இந்த மாதிரி நான் போயிடுறேன், ஒரு நாள் இந்த வயசில் இருக்க என் பிள்ளைகள் ஏறி பேசுவான், இந்த நாட்டில் எவனாவது அதுக்கு பதில் சொல்ல சொல்கிறா பார்ப்போம், சொல்ல சொல்ல பார்ப்போம். இந்த தேர்தலை நான் நிறுத்துகிற இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் இவன்லாம் ஒரு வேட்பாளரானு மறந்து மைக்க நீட்டிடாத, கொண்டே வருவாங்க. அவன் எழுப்புற கேள்விக்கு எவன் டைம் பதில் இருக்காது. ஏன்? தமிழ் தேசியம்ங்கிறது தத்துவம் இல்லை, சத்தியம். அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஆன்மா, எழுச்சி. அதை வந்து அப்படியே அப்படியே இது பண்ணிட்டு க இது பண்ணிட்டு போயிட முடியாது. நீ என்னை என்னென்னமோ பண்ணி பார்த்திய, சின்னத்தை பறித்து பார்த்த, இது பண்ணி பார்த்த, அங்கே கூட்டம் போடாத, இங்கே போடாத, போட்டியிடுறாருன்னு சொல்லலை, என்னை ஒரு கணக்கிலே வைக்கலை. ஆனாலும் என் மக்கள் என்னை ஆதரித்து மூணாவது பெரிய கட்சியாக தூக்குனாம. அப்ப அவன் என்ன சொல்றான்? மானமிக்க தமிழ் மக்கள் எல்லோரும் மாண்டு போகவில்லை மகனே, நீ போ, முன்னேறி முன்னேறி போன்னு எனக்கு சொல்றான். அதைத்தான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். உங்கள் எழுத்து பணி என்பது இந்த இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடிய பணி. தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும். இலக்கியம், எழுத்து, பேச்சு, பாட்டு, கூத்து எல்லாம் நம் இன எழுச்சிக்கு பயன்படணும். அது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதனால எந்த வடிவிலேனும் நீங்கள் இந்த இன எழுச்சிக்கு, இந்த உணர்வு சூடேற்றி இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற இந்த தமிழ் சமூக மக்களை உசுப்புவதற்கு உங்களுடைய படைப்பு பயன்படணும். அதற்கு இந்த பாராட்டு ஒரு ஒரு சோர்ந்து இருக்கும்போது ஒரு தேநீர், அதானே பசியோடு இருக்கும்போது ஒரு வேளை உணவு, அப்படி ஒரு கைதட்டலுங்கிறது. ஐயா கிருபானந்த வாரியார் பெருமகனார் நமக்கு சொல்கிறாரு, திருமுருக கிருபானந்த வாரியார், பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு தாலாட்டு, இறக்கும் போதும் பாட்டு ஒப்பாரி, நடுவில் அவனுக்கு தேவைய ஒரே ஒரு பாட்டு தான், பாராட்டு பாராட்டு பாராட்டு. அந்த பாராட்டை கொடுப்பதில் ஒருத்தருக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால பாராட்டு. அவன் சொல்றான்ல, ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை தான் இருக்கு. என்னது? தட்டி கொடுப்பது. ஆனால் இங்கே தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, தள்ளி விடுறதுக்கு தான் ஆள் இருக்கு. இப்போ அந்த மாதிரி பணியை இளம் வயதிலே என் தம்பி அவனைப் போல சக இளைஞர்களை அழைத்து தட்டி கொடுத்து முன்னேறு முன்னேறு என்று சொல்வது மிகுந்த மன மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது. அப்படிப்பட்ட அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற என் ஆருயிர் இளவல் தமிழ் சிலம்பரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். திடீர்னு தலைமறைவாயிருவான், அது அவன்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குணம். கொரில்லாவா மாறிடுவான், டிவி கீழே சேர்ந்துருவான். அவங்க தான் எங்கே போனாங்கன்னே தெரியல. உங்களுக்கு புரியுதா? அப்போ என் மேலே போடப்பட்ட வழக்குலாம் நான் எந்த ஊரில் போய் ஒழிகிறது சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டு இல்லை. நீதிபதி யாராவது என்னை பார்க்கணும்னா நேரம் உடனே வர சொல்லுன்றப்ப என்ன பண்ண சொல்றீங்க? அது மாதிரி அவன் தொடர்ந்து செய்யணும். அதை இன்னைக்கு அண்ணன் ஒரு அறிவுரையாக சொல்கிறேன், இல்லை அன்பு கட்டளையாக சொல்கிறேன், தொடர்ந்து செய்யணும். விட்டு விட்டு ஓடிடக்கூடாது. அப்புறம் போயிட்டு ஒரு வருஷம் கழித்து திருப்பி வந்து அண்ணேன்னு நிற்கக்கூடாது. தொடர்ந்து இந்த இலக்கிய பணியை உனக்கு இருக்கிற ஆற்றலை இந்த இன மக்களுக்கு பயன்படுகிற அளவுக்கு நீ பயன்படுத்த வேண்டும் என்பது அன்னுடைய பெரும் விருப்பம். உனக்கு துணையாக அண்ணன் இருக்கிறேன், இன்னொரு அண்ணன் ஏகலைவன் இருக்கிறார், என் அன்பு தம்பிகள் களஞ்சியம், இங்கே பாலமுரளிவர்மன், இன்னொரு திரைக்கலைஞன், திரைக்கலைஞன் விருது பெற்றவர். ஆனால் எந்த படத்தில் நடித்தாங்கிறதான் எனக்கு இன்னும் தெரியல. ஐயா சிடி நாயுடு வந்து விஞ்ஞானி விஞ்ஞானின்னாங்க. நாங்கள் கேட்டோம், என்னையா கண்டுபிடிச்சாரு என்னையா கண்டுபிடிச்சாரு, அதைத்தாயா தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க அவங்க. அது மாதிரி இவன் எந்த படத்துலையா நடித்தான் அதுதானே தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம்னு. நடிக்க போறேன்னு தாடியை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சுத்துனான். அதை எடுறான்னு கத்துனவனாக எடுத்தான். ஆனால் உண்மையிலே நடித்தானா? எந்த படத்தில்? ஓம் படத்துலையா? அதனால அவன் படத்தில் நடிக்க வச்சு விருதை கொடுத்துருக்காங்க. இப்போ அவன் படம் வரும்போது விருது பெற்ற திரைக்கலைஞர் நடித்த படம்னு போடுவான். அதுக்கு தானடா ஐயா இது நல்லா இருக்க. நாங்கெல்லாம் கரகாட்டம் பார்க்கும்போது சினிமா புகழ்னு போட்டுருவான் ஐயா, முரட்டுக்காளை சினிமா புகழ்னு. இதுக்காகவே முரட்டுக்காளை கரகாட்டக்காரன் முரட்டுக்காளை நடித்த சினிமா. அங்கே போய் பார்த்தா அந்த படம் பார்த்தா பொதுவாக எம் மனசு தங்கம், அந்த படத்தில் ஒரு ஓரத்தில் ரெண்டு பேரும் இப்படி கரகாடிட்டு வருவாங்க. அவ அது அது சரியா பதிவாயிருக்காது. திருப்பி ஒரு தடவை படத்தில், ஏய் நம்ம ஊருக்கு வந்து அந்த சரோஜா வாடா, அதான் அந்த ஓரத்திற்கு பாடுறா அப்படின்னாங்க சின்ன ஆளுங்க பண்ண. அது இல்லைனே, அதுக்கு பின்னாடி ஒரு எங்கடா அப்படின்னு அந்த மாதிரி. இப்போ இவன் திரைப்புகழ் திரைப்பட விருது பெற்ற எழு தமிழ் எழு எழுதிரல் விருது வழங்கிய விருது பெற்ற முத்துப்பாண்டி அவர்கள் நடிக்கும். ஏண்டா அந்த வேலை தான் நடாது ஐயா? குட்டையா சுருள் முடியா கருப்பா ஒரு சுருளா ஒரு குள்ளமா செவப்பா ஒருத்தர் இந்த பக்கம் வந்தாரா உனக்கு பாத்தியானுங்க பாரலான்னு சிங்கமுத்து அப்படி யாரையும் பார்க்கலையே. என்னடா நமக்கு வந்த இவர் தான் அது. அவர் சொல்லுவார் அவரை சொல்லுவார்னு அவர் என்னென்னமோ பாப்பா, ஐயோ டேய் இவன் யார் இவன் யார் டேய், ஏங்க யாருங்க அது, நான் தான்டா என்னை தெரியலையா அப்படிங்கிற மாதிரி இவன் டேய் ஒழுங்கா நடிச்சிரு, விருதை வாங்கிட்டா நடிச்சிரு. அதனால ஆற்றல் மிக்க என் தம்பிகள் எனக்கு தம்பிகளாக இருக்கிறத விட தமிழ் தேசிய இன விடுதலை களத்தில் ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டி எழுப்புகிற நாம் தமிழர் என்கிற அரசியல் படையிலே முதன்மை தளபதிகளாக இருந்து களத்திலே அவர்கள் பணியாற்றுவது எனக்கு பெரிய நம்பிக்கையையும் ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தருகிறது. இதிலே இளைய தலைமுறை பிள்ளைகள் எழுத்தாளர்கள் மகிழறிவு தம்பி சந்தோஷ் மருது, என் தம்பி கார்த்திக் கார்த்திகேய பாண்டியன் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு மிகுந்த நம்பிக்கை. அதிலே பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை பேராசிரியர் யோகீஸ்வரன் அவர்களை நாம் அவரை வாழ்த்துவதென்பது நாம் பெற்று வந்த வரம் என்று நாம் பெருமை கொள்ளுவோம். என்னுடைய அன்பு இளவல் கீரா அவர்கள், என்னுடைய அருமை உடன் பிறந்தார் பாலமுரளி வர்மன், என்னுடைய தம்பி கவி இளவல் கவிபாஸ்கர் அவர்கள், எல்லோரையும் நான் பேரன்பு கொண்டு ஆறத் தழுவி வாழ்த்துகிறேன். தொடரட்டும் உங்கள் அரும்பணி, சிறக்கட்டும் தமிழ் தேசிய இன மக்களின் இன மக்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். எழுதிரள் வாழ்க வளர்க. வணக்கம். நாம் தமிழர்.